ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, நீ செய்த தர்மத்தின் பலன் நிச்சயம் உன் தலை காக்கும். எவன் ஒருவன் அவன் மனம் சொல்லும் தீய எண்ணங்களை கட்டுப்படுத்தி வருகின்றானோ அவனே வாழ்க்கையில் வெற்றியடைவான். நீ நல்ல எண்ணங்களுடன் செயல் புரிந்தால்தான் நிம்மதி, செல்வம், மகிழ்ச்சி ஆகியவை உன்னை பின்தொடர்ந்து நிழல் போல வரும். தர்மத்தை பின்பற்றாதவர்களுக்கு வாழ்க்கை துன்பத்தை தான் தரும். வெறுப்பு, கடுஞ்சொல் இவற்றில் இருந்து விலகினில். எதிர்பார்ப்பு இல்லாமல் அனைவரையும் நேசித்து மகிழ். எந்த நேரத்திலும் எந்த நிலையிலும் நிதானத்தை கடைபிடி. இந்த நல்வினைகள் கர்ம பந்தத்தில் இருந்து விடுபடச் செய்து வாழ்வில் உன்னை சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ வகை செய்யும். நான் கூறும் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நான் உன்னோடு தான் இருக்கிறேன் என்று இருக்கின்றேன். இனிமேல் உன் வாழ்க்கையில் பொற்காலம்தான். அனைத்தும் வசந்தமே. உன் அம்மாவாக உன் அப்பாவாக நான் இருக்கின்றேன். நான் சில நாட்களாக உன்னை உன்னிப்பாக கவனித்து கொண்டுதான் வருகிறேன். பாசம் பாசம் என ஏங்கி அந்த மாயையில் சிக்கி உருகுலைந்து விட்டாய். உண்மையான பாசத்திற்காக நீ ஏங்கும் ஏக்கத்தை காண என்னால் முடியவில்லை. இது மாயை நிறைந்த உலகமென எத்தனையோ வழிகளில் உனக்கு அறிவுரைப்படுத்திவிட்டேன். ஆனால் நீ திரும்ப திரும்ப அந்த மாயை வலையில் சிக்கிக் கொண்டு வெளியேற தெரியாமல் தவிக்கின்றாய். குழந்தையே, இப்போது உனக்கு ஒன்று சொல்கிறேன் கேள். உன் நலனை விரும்பும் உறவாக, அதாவது உன் தாயாக, தந்தையாக, சகோதரனாக, குருவாக, உற்ற தோழனாக நான் இருக்கையில் நீ ஏன் இன்னொருவரின் பாசத்திற்கு ஏங்க வேண்டும்? உனக்குள் இருக்கும் எனக்காக ஏங்கு. நீ ஏங்கத் தொடங்கும் போதே நான் உன் அருகில் வந்து விடுவேன். என்றும் நிரந்தர உறவாக உன்னுடன் நான் இருப்பேன். நீ எப்படி இருக்க வேண்டும் என்பதை நீ முடிவு செய்து விட்டாயல்லவா?
அதையே பின்பற்று. நீ எதற்கும் கலங்காதே, வேண்டி இருக்காதே. நிலைமை பெருகட்டும், ஜெயமே உண்டாகட்டும். என் அப்பா எனக்கு இருக்கிறார், என் அப்பா என்னை பார்த்து கொள்வார் என்று மனதில் என்னை நினைத்து உருகி நிற்கும் உன்னை பார்க்கும் பொழுது என் அடி வயிறு கலங்குகிறது. இவருக்கு என்ன குறை என்று உன்னை பார்த்து பொறாமைப்படும் அளவிற்கு நீ நடந்து கொண்டாலும் உன் உள்ளத்தில் கொட்டி கிடக்கும் பிரச்சனைகளை எல்லாம் எண்ணி பார்த்தால் அவை இந்த உலகத்தை விடவா பெரிதாக இருக்கிறது? எல்லாம் சரியாகிவிடும். நம்பிக்கையோடு இரு. அப்பா நான் இருக்கிறேன். நம்பிக்கை இல்லாமல் ஒரு செயலையும் செய்யாதே. எவ்வளவு பெரிய துயரத்திலும் கூட என் மீது நம்பிக்கை வைக்கும் பொழுது நான் உனக்கு நீ வேண்டியதை அனைத்தையும் நிறைவேற்றி தருவேன். பொறுமையாக இரு. உனது கவலைகளை விட்டுவிடு. அனைத்தும் ஒரு முடிவுக்கு வரும். நீ கடுமையான வேதனையாலும் துயரங்களினாலும் பாவங்களை அதிகமாக செய்திருந்தாலும் எனது ஆலயத்தில் உன் பாதம் பட்டவுடன் உன்னிடத்தில் இருந்து அத்தனையும் விலகிவிடும். நான் இருக்கையில் கவலை எதற்கு? கவலை வேண்டாம். அனுபவிக்க வேண்டும் என்ற சூழ்நிலைக்கு தள்ளப்படும் போது அனுபவித்தே ஆக வேண்டும். அதை தாங்கும் பக்குவம் வேண்டும். நான் ஒரு பக்கிரி நோய் நொடிகள் தாக்குவதால் அதன் சீற்றம் இப்போது அதிவேகமாக வளர்ந்து இருக்கிறது. அதை விரட்ட என்னால் மட்டுமே முடியும். நிச்சயம் விரட்டுவேன். அப்பா இருக்கிறேன் என்ற நம்பிக்கையோடு இரு. கவலைப்படாதே, கைவிட மாட்டேன். உன்னை முழுமையாக பரீட்சிக்க நினைத்தேன். எனக்கு மட்டும்தான் அந்த உரிமை இருக்கிறது. நானே சர்வாதிகாரி. எத்தனை பணிகள் எனக்கு! பிறப்பு, இறப்பு, படைத்தல், காத்தல், அழித்தல், காற்று, நீர், நிலம், ஆகாயம், சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், அனைத்து ஜீவராசிகளும் எனது கட்டுப்பாட்டிற்கு கீழே இருக்கிறது. இவை அனைத்தும் எனது விடியலுக்காக காத்து இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது உனது துயரங்களை துடைத்து ஆறுதல் அளித்து ஒரு புதிய விடியலை உனக்கு வழங்க மாட்டேனா? நிச்சயம் வழங்கப் போகிறேன். என்னை மீறி எதுவும் நடக்காது.
சிறிதளவு கூட எதற்கும் இடம் தராதே. இந்த மாயை உலகத்தில் தயவு செய்து தேவையற்ற எண்ணங்களை தவிர்த்து என்னுள் ஐக்கியமாகிவிடு. உனது வருகைக்காக எனது ஆலயத்தில் காத்திருக்கிறேன். விரைந்து வா, எனக்கு வேண்டியதை வாங்கி வா. என்னை சரணாகதி அடைந்தால் நான் உன்னை பாதுகாப்பேன். பொறுமையாக இரு, நான் இருக்கிறேன். உன் நிழலாக என்றும் உனக்காக எப்போதும் உன் அப்பா நான் இருப்பேன். பொறுமையும் நம்பிக்கையும் தான் தைரியம். அதை தொலைத்து விடாதே. எப்பொழுது எந்த பிரச்சனைகளை சந்திக்க நேர்ந்தாலும் அதை எதிர்த்து போராட கற்றுக்கொள். அதுவே உன்னை காப்பாற்றும். எது நடந்தாலும் நீ எதை செய்திருந்தாலும் அதை உணரும் தருணத்தில் அனைத்தையும் மன்னித்து உன்னை ஆசிர்வதிப்பேன். சகிப்புத்தன்மை இல்லை என்றால் உனது நிலைமை கவலைக்கிடமாகிவிடும். அதை மட்டும் நினைவில் வைத்து கொண்டு சந்தோஷமாக வாழ்வதற்கு எனது நாமத்தை உச்சரித்து கொண்டு இரு. நீ எவ்வளவு பெரிய வம்சாவழியைச் சேர்ந்திருந்தாலும் ஒழுக்கத்தோடு சிறந்த நற்குணங்களோடு இருந்தால் உனக்கு நடப்பது எல்லாம் நிச்சயம் நல்லதாகவே நடக்கும். உன்னோடு பேசவே வந்துள்ளேன். உன் மனதிற்குள்ளும் உனக்குள்ளும் ஓடும் அத்தனை எண்ணங்களையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். அதனால்தான் உன்னிடம் முக்கியமான விஷயங்களை சொல்ல வந்தேன். தினமும் உன்னை பற்றிய பிரச்சனைகளை என்னிடம் உன்னை சுற்றி இருப்பவர்களிடம் சொல்லி சொல்லி பார்த்து ஏதாவது ஒரு விதத்தில் உனக்கு உதவி கிடைக்காதா என்று ஏங்கினாய். இறுதியில் எதுவும் மாறவும் இல்லை. எனது சூழ்நிலையும் நான் நினைத்தது போல வரவில்லை. நீ எல்லாமே எனது பிரார்த்தனைதான் என்று நீ சொல்கிறாய். அப்பா, இனிமேல் எனக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. உன்னால் மட்டுமே எனக்கு உதவ முடியும். உங்களுடைய கரத்தை கொடுத்து எனக்கு ஏதாவது ஒரு நல்லதை நடத்தி கொடுங்கள். எனக்காக ஒரு வழி சொல்லுங்கள் என்று என்னிடம் இப்போது வந்து முழுமையாக வந்து சரணடைந்து இருக்கிறாய்.
அன்பு குழந்தையே, அன்பு உன்னுடைய வலிகளையும் வேதனைகளையும் உன் கண்களில் கொண்டு வந்து நிறுத்தி என் முகத்தையே நீ பார்த்து கொண்டு இருக்கும் பொழுது உன் அப்பா நான் நிச்சயமாக உன் வேண்டுதல்களையும் உன் எல்லா பிரச்சனைகளையும் நான் மாற்றி காட்டுவேன். உனக்கு என்ன தேவை என்பது உன் தந்தைக்கு நன்றாக தெரியும். என் அன்பு குழந்தையான உனக்கு தேவையானதை செய்யாமல் உன்னை நான் அப்படியே விட்டு விடுவேனா? உன்னை புறக்கணித்தவர்களையும் உன்னையே தேடி வரச் செய்கிறேன் பார். இத்தனை நாளாக பொறுமையோடு என் மீது நம்பிக்கை வைத்து காத்திருந்த நீ இன்னும் சிறிது காலம் பொறுத்துக்கொள். குழந்தையே, நீ என்னிடம் வைத்த உன்னுடைய கோரிக்கைகளை அப்பா நான் நிராகரிக்கவும் இல்லை, மறந்து போகவும் இல்லை. தினமும் மனதில் போராட்டத்தோடு என்னிடம் கேட்டு கேட்டு எப்பொழுதுதான் நடக்கும் என்று நினைத்து நினைத்து இப்போது நீ தவித்து கொண்டு நிற்கின்றாய் என்று எனக்கு நன்றாக தெரியும். உனது இப்போதைய சூழ்நிலையும் எனக்கு தெரியும். இனியும் உனக்கு என்ன நடக்கப் போகிறது என்று எனக்கு நீ என் மீது வைத்திருக்கும் உண்மையான அன்பும் உளமாற நம்பிக்கையும் எனக்கு நன்றாக தெரியும். இதற்கு பலனாகவே நீ என்னிடம் விரும்பி கேட்டதை உன் கைகளில் நான் தரப்போகின்றேன். நீ விரும்பியதை உன் கைகளில் தராமல் உன்னை ஒரு பொழுதும் நான் வெறுங்கையாய் அனுப்ப மாட்டேன். எந்த உதவியும் இல்லாமல் நிராகதியாய் நிற்கும் என் பிள்ளைக்கு உன் அப்பா நான் இருக்கின்றேன். கவலைப்படாதே தங்கமே, நம்பிக்கையோடு இரு. நீ என் மீது வைத்த அளவு கடந்த நம்பிக்கைக்காகவே உனது விருப்பத்தை நிச்சயமாக நான் நிறைவேற்றி கொடுக்கின்றேன். அவ்வப்போது உன் மனதில் வரும் தேவையில்லாத எண்ணங்கள், எதிர்மறை சிந்தனைகளையும் முதலில் தூக்கி எறி. உன் மனம் தள்ளாடிக்கொண்டு இருக்கிறது, கடிவாளம் இல்லாமல் ஓடிக்கொண்டு இருக்கிறாய். என்றாவது ஒரு நாள் விடியும் என்று காத்திருக்கிறாய். நீ அனுபவிக்கும் துயரங்களில் இருந்து, கடினமான சூழல்களில் இருந்தும் விடுபட துடிக்கிறாய். உனக்கான மாற்றங்கள் நடக்கப் போகிறது. இனி வரும் காலங்களில் உன்னை பாராட்டி பெருமைப்படுத்த போகிறார்கள்.
நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப் போகிறாய் கண்மணி. உன்னுடைய தோற்றம் புது பொலிவுடன் அனைவரும் கவரும்படி இருக்கும். உன்னை தேடி அனைத்தும் வரப்போகிறது தங்கமே. பேர், புகழ், வசதி வாய்ப்புகளோடு நீ திகழப் போகிறாய். எதை பற்றியும் யோசிக்காதே. உனது எதிர்காலத்தை நான் தீர்மானித்து இருக்கின்றேன். நீ எப்படி வாழ வேண்டும் என்பதை நான் எழுதி கொண்டு இருக்கிறேன். உன்னை அனைத்திலும் சிறந்து விளங்கும்படி செய்வேன். உன்னோடு நான் இருப்பதை நீ உணர்ந்து கொள்ளும் நேரம் வந்துவிட்டது. என்னை சர்வசாதாரணமாக நினைத்து விடாதே. அனைத்தும் அறிந்தவன் நான். நீயாக என்னை தேடி வரவில்லை. அப்படி வரவும் முடியாது. நான் உன்னை வரவழைத்தேன். என் குழந்தையே, உன் துயரங்கள் முடிவிற்கு வரப்போகிறது. மற்றவர்கள் மத்தியில் நீயும் பெரிய செல்வந்தராய் வாழப்போகிறாய். நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் பெறப்போகிறாய். இன்றைய சூழ்நிலையை எண்ணி கலங்காதே. நான் இருக்கிறேன். நீ உன் வாழ்வில் வெற்றி பெற நினைத்தால் எத்தனை முறை கீழே விழுந்தாலும் மனம் தளராமல் மறுபடியும் எழுந்து நில். தோல்விகளை சந்தித்தால் அதுதான் முடிவு என்று அர்த்தமில்லை. இறுதியில் நீதான் ஜெயிக்கப் போகிறாய். தோற்று போய் விட்டோமே என்று மனம் வருந்தாதே. வாழ்க்கையில் வெற்றி தோல்வி வந்து போவது சகஜம்தான். எக்காரணம் கொண்டும் முயற்சியில் இருந்து விலக நினைக்காதே தங்கமே. உன்னோடு நான் இருக்கின்றேன் மகளே. உன்னுடைய எல்லா முயற்சியிலும் நான் உனக்கு துணை நிற்பேன். எதுவாக இருந்தாலும் என்னிடம் தெரியப்படுத்து. உன்னுடைய நிலை இதற்கு முன் இருந்த நிலை என்றும் நீ அனுபவித்து வந்த வாழ்க்கையை நீ எப்போதும் நீ எந்த சூழ்நிலையிலும் மறவாதே. பசியில் இருப்பவரை கண்டால் உடனடியாக உதவிடு. யாரையும் புண்படுத்தும் வகையில் நடந்து கொள்ள நினைக்காதே. தான் என்ற கர்வத்தை விட்டுவிடு. எந்த சூழ்நிலையிலும் உன்னை மறவாமல் உன்னை பாதுகாத்து அனைத்திலும் இருந்து விடுவித்து உயரத்தை பார்க்க போகின்றாய். கலங்காதே கண்மணி, அனைத்திலும் வெற்றி பெற போகிறாய். காத்திரு, நான் இருக்கின்றேன். எப்போது என்னை தேடி வந்து நானே சகலமும் நானே என்று நம்பிக்கையில் உனது வாழ்க்கையை ஒப்படைத்தாயோ அக்கணமே உன் பாவங்கள் மறைந்தது. எதற்காகவும் நீ கவலைப்படாதே, இனி கலங்காதே. உனக்காக உன் அப்பா நான் இருக்கின்றேன். நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமேன்? ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக.